அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களில் மூன்று பேர் நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென மழை பிடித்து கொண்டது. ஆகவே அவர்கள் ஒரு குகையில் தஞ்சம் புகுந்தார்கள். உடனே அந்த குகை வாசலை மலையிலிருந்து உருண்டு வந்த ஒரு பாறை மூடி அவர்களை அடைத்து கொண்டது. அப்போது அவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நம்மை நமது வாய்மையான செயல்தான் காப்பாற்ற முடியும். ஆகவே நம்மில் ஒவ்வொருவரும் தாம் எந்த விஷயத்தில் வாய்மையாக நடந்து கொண்டதாக நம்புகிறாரோ அதை கொண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கட்டும் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். ஆகவே அவர்களில் ஒருவர் பின்வருமாறு பிரார்த்தித்தார்: இறைவா, என்னிடம் ஒரு கூலியாள் எனக்காக ஒரு ஃபரக்களவு நெல்லை கூலிக்கு பேசி வேலை செய்தார். பிறகு கூலியை வாங்கிக் கொள்ளாமல் விட்டு விட்டு சென்று விட்டார். நான் அந்த ஃபரக்களவு நெல்லை எடுத்து வேளாண்மை செய்தேன். அதன் வருவாயிலிருந்து பல மாடுகளை வாங்கினேன். பிறகு ஒரு நாள் அவர் என்னிடம் தமது கூலியை கேட்டு வந்தார். நான் அவரிடம் அங்கு சென்று அந்த மாடுகளை ஓட்டிச் செல் என்றேன். அதற்கு அவர், உங்களிடம் எனக்குரியது ஒரு ஃபரக்களவு நெல்தானே என்று கேட்டார். நான் அவரிடம், அந்த மாடுகளை எடுத்துக்கொள், ஏனெனில் அவை நீ விட்டு சென்ற அந்த ஒரு ஃபரக் நெல்லிலிருந்துதான் கிடைத்தவை என்று சொன்னேன். அவர் அவற்றை ஓட்டிச் சென்றார். அதை நீ அறிவாய். நான் அதை உன் அச்சத்தின் காரணமாகவே செய்ததாக நீ அறிந்திருந்தால் எங்களை விட்டு இந்த பாறையை நீக்குவாயாக என்று பிரார்த்தித்தார். அந்த பாறை அவர்களை விட்டு சற்றே விலகியது. இரண்டாம் அவர் பிரார்த்தித்தார், இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த தாய் தந்தையர் இருந்தனர். நான் ஒவ்வொரு இரவிலும் அவர்களுக்கு என் ஆடு ஒன்றின் பாலை கொண்டு செல்வேன். ஓர் இரவு அவர்களிடம் செல்ல தாமதமாகி விட்டது. அவர்கள் தூங்கிய பின்பு சென்றேன். என் மனைவியும் என் குழந்தைகளும் பசியால் கூக்குரல் எழுப்பி அரற்றி கொண்டிருந்தனர். என் தாய் தந்தையர் பருகுகின்ற வரை அவர்களுக்கு புகட்ட மனமில்லாதவனாக நான் இருந்தேன். ஆகவே அதிகாலை நேரம் உதயமாகும் வரை நான் எதிர்பார்த்து காத்திருந்தேன். இதை நீ அறிவாய். இதை நான் உன் அச்சத்தின் காரணத்தால் தான் செய்தேன் என்று நீ கருதினால் எங்களை விட்டு இந்த அடைப்பை இன்னும் சற்று நீக்குவாயாக என்று பிரார்த்தித்தார். அவ்வாறு அந்த பாறை அவர்கள் வானத்தை பார்க்கும் அளவுக்கு இன்னும் சற்று விலகியது. மூன்றாம் அவர் பிரார்த்தித்தார், இறைவா, என் தந்தையின் சகோதரர் மகள் ஒருத்தி எனக்கு இருந்தாள். அவள் மக்களிலேயே எனக்கு அதிக பிரியமானவளாக இருந்தாள். நான் அவளை எனக்கு இணங்குமாறு அழைத்தேன். நான் அவளிடம் நூறு தீனார்களை கொண்டு வந்தால் தவிர எனக்கு இணங்க முடியாதென்று மறுத்துவிட்டாள். நான் அதனை தேடி அடைந்த பின் அவளிடம் எடுத்துக்கொண்டு சென்று அதை கொடுத்தேன். அவள் தன்னை என் வசம் ஒப்படைத்தாள். நான் அவளிடம் சென்ற பொழுது அவள், அல்லாஹ்வை அஞ்சு, முத்திரையை அதற்குரிய சட்டப்பூர்வமான உரிமையின்றி திருமணம் முடிக்காமல் திறக்காதே என்று சொன்னாள். உடனே நான் எழுந்து விட்டேன். நூறு தீனார்களை அவளிடமே விட்டுவிட்டேன். நான் இதை உன் அச்சத்தின் காரணத்தால் செய்ததாக நீ கருதினால் மீதமிருக்கும் அடைப்பையும் எங்களை விட்டு நீக்குவாயாக என்று பிரார்த்தித்தார். எனவே அவர்களை விட்டு அல்லாஹ் முழுமையாக நீக்கிவிட்டான். அவர்களும் அதிலிருந்து வெளியேறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி.